உலகெங்கும் வீற்றிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில ஆவணி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கன்னி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதான் கன்னி ராசி. பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்க எந்த பிரச்சனையானாலும் சரி அதை எளிதில் அணுகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் இந்த மாத முற்பகுதியில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் சஞ்சரிக்கிறதுனால எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் வீண் விரயங்கள் தேவையற்ற செலவினங்களை தவிர்க்கிறதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம், கொஞ்சம் கவனம் தேவை. சிக்கனமும் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மாத முற்பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அனைத்தும் சுமூகமாக முடியும். குடும்பம் மகிழ்ச்சிகரமானதாக மாறும். பொருளாதார நிலை மாத பிற்பகுதியில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. மனோபலம் அதிகரிக்கும். எதிலும் உற்சாகமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். தாயோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் மற்றும் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள் உருவாகும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீட்டு உரிமையாளர் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பல வகையில் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் பெரிதளவு பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. பூர்வீக சொத்தால பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதல் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இழப்புகள் வர வாய்ப்பு இருக்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் உண்டாகும், தடைகளும் ஏற்படும். குடும்ப தேவைக்காக கடன் வாங்கும் சூழல் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். எந்த சூழ்நிலையும் மிதமாக கையாள்வதும் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியதும் மிக மிக அவசியம். கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால தேவையற்ற பிரச்சனை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்க்கலாம்.
வியாபாரத்தில் கூட்டாளிகளால் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டாளிகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களை எப்போதும் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உங்களுக்கு ஏற்படும். தந்தை உடல்நலில் கவனம் தேவை. தந்தைக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கலாம். மூத்தோர் மற்றும் குருவின் ஆசி, அவர்களின் வழிபாடும் பிதிர் வழிபாடும் உங்களுக்கு மென்மேலும் பல நன்மைகளை கூட்டித்தரும், பிரச்சனைகளை குறைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மாத முற்பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அனைத்தும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கெல்லாம் உங்கள் பெயர் பரிந்துரை செய்யப்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் கைகூடும். நண்பர்களாலும் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கான வழியில் சில தடைகள் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விடாமுயற்சியை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, செப்டம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற சித்திரகுப்தரை நீங்கள் புதன்கிழமையில சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.